அப்பா ஆவியானவரே, அப்பா இந்த நாளில் பிள்ளைகளுக்கான வாக்குத்தத்தங்களை நீர் ஆண்டவரே ஆமென்றும் ஆமென் என்றும் ஆண்டவரே எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். எங்கள் பிள்ளைகள் ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரர்களாய் இருக்கிறார்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் எங்கள் பிள்ளைகளை நோக்கி பார்க்கிறார். எங்கள் பிள்ளைகளுக்காக கர்த்தர் யாவையும் செய்து முடிப்பார். எங்கள் பிள்ளைகளை விசித்திர வினோதமாய் உருவாக்கியுள்ளார். எங்கள் பிள்ளைகளின் வழக்கையும் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார். எங்கள் பிள்ளைகளுக்கு சத்துரு வைத்த கண்ணியின் சிக்குகளுக்கும் அக்கிரமக்காரரின் சுருக்குகளுக்கும் விலக்கி ரட்சிப்பார். எங்கள் பிள்ளைகளுக்கு அதிகாலையில் தமது கிருபையை கேட்க பண்ணுவார். எங்கள் பிள்ளைகளின் ஆத்துமாவை ஒடுக்குகிற யாவரையும் சங்காரம் பண்ணுவார். எங்கள் பிள்ளைகள் யாக்கோபின் தேவனை தன் துணையாக கொண்டிருக்கிறார்கள். எங்கள் பிள்ளைகளின் நொறுங்குண்ட இருதயத்தை கர்த்தர் குணமாக்குகிறார். எங்கள் பிள்ளைகளின் காயங்களை கர்த்தர் கட்டுகிறார். எங்கள் பிள்ளைகள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடைகிறார்கள். ஆமேன்.